தீயவர்களை விட்டு விலகி இருக்கும் போது, பேச்சில் மாறுபாடுள்ளவர்களும் தவறான வார்த்தைகளை பேசுகிறவர்களோடும் செயல்களில் தவறு செய்கிறவர்களோடும் இல்லாமல் இருந்தால் எங்கள் பிள்ளைகள் நன்றாயிருப்பார்கள், நல்லவர்களாய் வளர்வார்கள். எங்கள் களஞ்சியங்கள் எல்லா பொருள்களாலும் நிரம்பி இருக்கும், எல்லாம் சம்பூரணமாய் நிறைவாயிருக்கும். எங்கள் கிராமங்களில் எங்கள் ஊர்களில் ஆயிரம் ஆயிரமாக ஆடு மாடுகள் பெருகி இருக்கும், செழிப்பு உண்டாகும். இப்படிப்பட்டவர்கள் தீயவர்கள் நம்முடன் இருந்தால் நம் செழிப்பை அழித்து விடுவார்கள், நம் பிள்ளைகளின் வாழ்க்கையும் பாதிக்கும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நூற்று நாற்பத்தி நான்கு. நான் நம்பினவர், என் நம்பிக்கை அவர்தான், என் தகப்பன் தான், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் என் நம்பிக்கை. அவர் என் தகப்பனாய் இருக்கிறார். அவர் என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறவருமாய் இருக்கிறார். நமக்கு அடங்கி நடக்கத்தக்கதாய் நம் கீழ் உள்ளவர்கள், நாம் ஆளுகை செய்ய வேண்டியவர்கள் நமக்கு அடங்கி நடக்கத்தக்கதாய் அவர்களை மாற்றுகிறவரும் கர்த்தரே. அவர் நமக்கு நல்ல தகப்பனாய் இருக்கிறார். கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். மனிதனை கர்த்தர் நினைத்து பார்ப்பதற்கும் அவனை ஒரு பொருட்டென்று நினைத்து பார்ப்பதற்கும் ஒரு அந்த அளவுக்கு எந்த தகுதியும் இல்லை மனித இனத்திற்கு. அதாவது எல்லா மிருகங்கள் பறவைகள் எப்படியெல்லாம் படைக்கப்பட்டதோ அப்படிதான் நாமும் படைக்கப்பட்டிருக்கிறோம். எல்லா ஜீவன்களைப் போல நாமும் இருக்கிறோம். நம் நாம் இருப்பது ஐந்து முதல் ஆறு அடி உயரம் மட்டும்தான். கர்த்தர் பெரியவர். வான்வெளியில் இருக்கிற நட்சத்திர கூட்டங்கள், ஆஹ் பூமியில் இருக்கிற எத்தனையோ பெரிய காரியங்கள், மலைகளை பாருங்கள், இம்மேகங்களை பார்ப்போம். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நாம் மிக மிக சிறியவர்கள், வல்லமையிலும் மிகவும் சிறியவர்கள் தான். நாம் எதில் உயர்ந்திருக்கிறோம்? இல்லை, நாம் அற்பமானவர்கள், மிகவும் சிறியவர்கள். நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு மேன்மை என்னவென்றால் அது கர்த்தரின் திருக்கரங்களால் படைக்கப்பட்டவர்கள் என்ற மேன்மையை தவிர நமக்கு என்ன இருக்கிறது? மண்ணோடுகளுக்கு ஒத்த ஓடாயிருக்கிறோம். மண்ணை எடுத்து பிசைந்து பானை செய்கிற ஒரு மனிதனை போல கர்த்தர் நம்மை மண்ணை எடுத்து உருவாக்கி அவர் சுவாசத்தை கொடுத்து மனிதனாக்கினார். அப்படி இருக்க அவருக்கு முன்பாக நிற்க தகுதி இல்லை நமக்கு. நாம் மிகவும் சிறியவர்கள், அவர் மிக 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 பெரியவர். அவருடைய வல்லமைக்கும் நம்முடைய சிறுமைக்கும் கொஞ்சம் கூட பொருந்தாது. அப்படி இருந்தும் அவர் நம்மை நினைத்து பார்க்கிறார். அது நாம் செய்த பாக்கியம், மனித இனம் செய்த பாக்கியம். அவர் மிகவும் பெரியவர். மனிதன் மாயைக்கு ஒப்பாயிருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாயைக்கு ஒப்பாயிருக்கிறான். மாயை என்றால் மறைந்து போகிறது. மனிதனுடைய வாழ்நாள் என்பது நிழலைக்கு ஒப்பாயிருக்கிறது. நிழலை போல கடந்து போகிறது. ஒரு நிழல் காலையில் தோன்றும், நாம் நடந்து செல்லும் பொழுது மாலை ஆகும் போது பார்த்தால் அது மறைந்து போகும். ஒரு நாள் நிழல் போலதான் நம்முடைய வாழ்வும். துவங்குவதும் தெரியாது, முடிவதும் தெரியாது. நம் காலம் முடிந்து போகும். மிக சீக்கிரத்தில் முடிய போகிற ஒரு காரியமாய் இருக்கிறது. கர்த்தாவே, நீர் வானங்களை தாழ்த்தி, கர்த்தர் வானங்களை தாழ்த்தி இறங்குகிறார். வானத்தை தாழ்த்தி அவர் இறங்கி வருகிறாராம். பர்வதங்கள் மலைகளை தொட்டு புகைய பண்ணுகிறாராம். இப்படி கர்த்தருடைய வல்லமை, அவர் எவ்வளவு பெரியவர். வானங்களை இறக்குவாராம், கீழே இறங்கு என்று இறக்கி விடுவாராம். இது எப்படி இருக்கிறது? நாம் எவ்வளவு சிறியவர்கள். ஒரு சிறு காரியத்தை கூட நம்மால் செய்ய முடியாது. நம்முடைய பலன் மிகவும் மிகவும் சிறியது. ஒரு மணி நேரம் நிற்க சொன்னால் நம்மால் முடியாது. அதுதான் நம்முடைய வல்லமை, அவ்வளவுதான். அப்படி இருக்க நம்மை நாம் தாழ்த்தி கொள்ள வேண்டும். வானங்களை இறக்கி பர்வதங்களை புகைய செய்கிறவர் கர்த்தர். அவர் மிகவும் பெரியவர். கர்த்தர் மின்னல்களை வரவிட்டு அவர்களை நம் சத்துருக்களை சிதறடிக்கிறார். மின்னல்களினால் நம்முடைய சத்துருக்களை சிதறடிக்கிறார் கர்த்தர். அதாவது இது இயற்கையாகவும் அப்படியே நடக்கும். அதாவது மின்னல்கள் வந்து சிலர் மரிப்பதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். இடி இறங்கி விட்டது, அதனால் அவர்கள் இறந்து விட்டார்கள். மழை நேரத்தில் திடீரென்று இடி இறங்கி மரணம் நடப்பது உண்டு. இதெல்லாம் கர்த்தருடைய செயல்தான். சில நேரங்களில் அப்படி நடந்துவிடும். இப்படி மின்னல்களினால் சத்துருக்களை அழிப்பார். கர்த்தர் தம்முடைய அம்புகளை எய்து அவர்களை கலங்கடிக்கிறார். எப்படி இது நடக்கிறது என்றால், கர்த்தருடைய நியாய தீர்ப்புகள் அவருடைய கோபத்தை தூண்டும் பொழுது, மனிதர்கள் பாவம் செய்து கொண்டே இருக்கும் பொழுது, இப்பொழுது நாம் பாவம் செய்கிறோம் என்றால் நம்மை பார்த்து பொறுத்து கொண்டே இருப்பார் கர்த்தர். நாம் தொடர்ந்து பாவம் செய்து கொண்டிருக்கும் போது அதற்கு தண்டனையாக கர்த்தர் தண்டனையை நமக்கு அனுப்புவார் பரலோகில் இருந்து. அது நமக்கு ஒரு வியாதியாய் வரும், பிரச்சனைகளாய் வரும், போராட்டங்களாய், பஞ்சமாய், பற்றாக்குறைகளாய் இப்படி வரும். வந்து நம் மனதை வேதனைப்படுத்தும். ஏன் வருகிறது? நாம் தான் காரணம். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் அடங்காமல் நம் விருப்பப்படி நாம் காரியங்களை செய்து கொண்டிருந்தால் இப்படிப்பட்ட நிலைகள் வரும். இதுதான் கர்த்தர் தம்முடைய அம்புகளை எய்வது, மின்னல்களை வரவிடுவது. இப்படியெல்லாம் செய்து நம்மை கண்டித்து வழி நடத்துவார். ஆசிரியர்கள் தன் மாணாக்கர் சொல்லுகிற பேச்சை கேட்காத பொழுது அவர்களை அடித்து வழி நடத்துவது போலதான் கர்த்தரும் நம்மை வழி நடத்துகிறார். கர்த்தர் உயரத்திலிருந்து தம்முடைய கைகளை நீட்டி ஜல பிரவாகத்திலிருந்து நம்மை காக்கிறார். அதாவது ஜல பிரவாகம் என்பது நாம் பெரும் வெள்ளம் வரும்போது கர்த்தர் நம்மை காப்பாற்றுகிற ஒரு காரியம், அதையும் சொல்லலாம். இன்னொரு பொருளும் உண்டு. அதாவது ஜலம் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருப்பது சில ஆவிக்குரிய அர்த்தத்தில் ஜனம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதாவது ஜன கூட்டம், அதிகமான ஜனங்கள் கூடி நின்று நமக்கு விரோதியாய் விரோதமாய் வந்து நமக்கு செயல்படும் பொழுது கர்த்தர் அப்படிப்பட்ட ஆபத்துகளிலிருந்து நம்மை காப்பாற்றுவார். இத்தனை பேர் கூடி வந்து விட்டார்களே, நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைக்க கூடாது. கர்த்தர் நம்மை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். எத்தனை பேர் சேர்ந்து வந்தாலும் நம் சத்துருக்களை விலக்கி நம்மை காப்பாற்றுவார். அவர்களை அகற்றி போடுவார். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தால் நாம் உடனே கர்த்தரை நோக்கி ஜெபிப்போம். கர்த்தருடைய உதவியை பெற்றுக்கொள்ளலாம். அவர் உயரத்திலிருந்து தமது கையை நீட்டி நம்மை ஜன கூட்டத்தின் சத்துருக்களின் கொடுமையிலிருந்து நம்மை விலக்கி காப்பாற்றுகிறார். அவர் நல்லவர், நிச்சயம் நமக்கு செய்வார். மாயை பேசும் மனிதர்கள், மாயை பேசுகிற வாய் என்று சொல்லும் பொழுது இல்லாததை பேசுவது, பயனற்ற வார்த்தைகளை பேசுகிறவர்கள் அல்லது பொய்யை பேசுகிறவர்கள், அதுவும் பயனற்றதுதான். பொய், தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவது, வீண் வார்த்தைகள் பேசி வம்பு செய்வது, இப்படிப்பட்டவர்களுக்கு நம்மை விலக்கி நாம் காப்பாற்றப்பட வேண்டும். அதற்கு நாம் கர்த்தரிடத்தில் கேட்டால் நிச்சயம் அவர் நம்மை பாதுகாப்பார். இப்படி மாயை பேசுகிறவர்களுக்கும் கள்ளத்தனமான கைகளை உடையவர்களுக்கும், அவர்கள் பேசும் பேச்சு பொய்யாயிருக்கும், மாயையாயிருக்கும், அர்த்தமற்றதாயிருக்கும், அல்லது வீண் பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடியதாயிருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கும் தங்கள் கைகளின் செயல்கள் பாவமாயிருக்கும். அப்படிப்பட்ட செயல்களை செய்வார்கள். திருடுவது, ஏமாற்றுவது, கள்ளத்தராசு, பொய்யான காரியங்கள், இப்படி எல்லாவற்றிலும் தவறு செய்கிறவர்களாய் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கும், அப்படிப்பட்ட அந்நியர்கள், கர்த்தரை அறியாத மக்கள் அப்படி செய்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் நம்மை விலக்கி காப்பாற்றுவார். அவர் நல்லவர், நிச்சயம் செய்வார். நாம் கர்த்தருக்கு புது பாட்டை பாடுவோம். பத்து நரம்பு வீணையினாலும், அதாவது இசை கருவிகள் வைத்து நாம் எல்லாவற்றையும் பயன்படுத்தி கர்த்தருக்கு புது பாட்டை பாடுவோம். கர்த்தரை துதித்து பாடுவது என்பது நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்மால் முடிந்த வரைக்கும் கர்த்தரை துதித்து பாட வேண்டும். அதிக அதிக அதிகமாய் நாம் பாடிக்கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதே கர்த்தருடைய கிருபை நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, நம்முடைய சத்ரு பொல்லாத ஆவிகள் எல்லாம் விலகி ஓடும், பூமி சுத்திகரிக்கப்படும். நாம் கர்த்தருக்கு துதி செலுத்துவதை உற்சாகமாய் செய்ய வேண்டும்.
தாவீது ராஜாவை பட்டயத்திலிருந்து தப்புவித்தவர் கர்த்தரே. ராஜாக்களுக்கு வெற்றியை தருகிறவர் கர்த்தரே. கர்த்தர் தான் தருகிறார். மாயையை பேசும் வாயும் பொய்யும் பித்தலாட்டமும் அவதூறு வார்த்தைகள், புறங்கூறுதல், தேவையற்ற வார்த்தைகள், சண்டை மூட்டும் காரியங்கள், அக்கிரமமான பேச்சு, இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற வாயையும் அப்படிப்பட்டவர்களிடமிருந்தும் தவறான காரியங்களை தங்கள் செயல்களால் தவறு செய்கிறவர்கள், பாவம் செய்கிறவர்கள், அப்படிப்பட்ட அந்நியருக்கும் என்னை காப்பாற்றி விடுவியும் என்று நாம் ஜெபிப்போம். கர்த்தர் அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நமக்கு விடுதலை தருவார். அது முக்கியமாய் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களோடு நாம் சேர்ந்திருக்க கூடாது. அவர்கள் நம் அருகிலும் இருக்கக்கூடாது. நாம் விலகி இருப்பதே நமக்கு நன்மையா இருக்கும். இப்படி பொல்லாத மனிதர்கள், அந்நியர்கள் நம்முடன் இல்லாமல் இருந்தால் நம்முடைய பிள்ளைகள் நன்றாயிருப்பார்கள். அப்படிப்பட்ட தீமை செய்கிறவர்கள், பாவிகளோடு நாம் சேர்ந்திருக்கும் பொழுது நம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கை பாதிக்கப்படும். நம்முடைய பிள்ளைகள் மரக்கன்றுகளைப் போல செழித்து வளர வேண்டும் என்றாலும் அரண்மனை மூளைக்கற்கள் அழகாக வடிவமைக்கப்பட்டு சித்திரம் தீர்க்கப்பட்ட அரண்மனை மூளைக்கற்கள் போல எங்கள் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்றாலும் இப்படிப்பட்ட அந்நியர்கள் எங்களுக்குள் இருக்கக்கூடாது. அப்படி என்றால் செழிப்பான மரம் போலவும் சித்திரம் தீர்க்கப்பட்ட கல் போலவும் நம்முடைய பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்றால் அழகாக, அமைதியாக, சிறந்ததாக, செழிப்பாக இருக்க வேண்டும் என்றால், நற்குணசாலிகளாய் அவர்கள் இருக்க வேண்டும் என்றால், அந்நியர்கள், பொய் பேசுகிறவர்கள், வாயின் வார்த்தைகளினால் பாவம் செய்கிறவர்கள், தவறானவர்கள், இப்படிப்பட்டவர்கள் நம்முடன் இருக்கக்கூடாது. நம் பிள்ளைகளை நம் குடும்பத்தில், அப்படிப்பட்டவர்கள் நம் குடும்பத்தில் இருந்தால் நம் பிள்ளைகள் பாதிக்கப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இதை பார்த்து நாம் தெரிந்து கொள்வோம். அந்நியர்களோடு பாவிகளோடு நாம் சேர்ந்திருக்க கூடாது. சங்கீதம் ஒன்று ஒன்று சொல்வது போல, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இருக்க வேண்டும். இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருக்க வேண்டும். நம் பிள்ளைகள் பாதுகாப்பாய் இருக்க வேண்டும், நற்குணசாலிகளாக வர வேண்டும் என்றால் தீயவர்கள் அவர்களோடு இருக்கக்கூடாது. இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகி இருக்கும் பொழுது, தீயவர்களை விட்டு விலகி இருக்கும் போது, பேச்சில் மாறுபாடுள்ளவர்களும் தவறான வார்த்தைகளை பேசுகிறவர்களோடும் செயல்களில் தவறு செய்கிறவர்களோடும் இல்லாமல் இருந்தால் எங்கள் பிள்ளைகள் நன்றாயிருப்பார்கள், நல்லவர்களாய் வளர்வார்கள். எங்கள் களஞ்சியங்கள் எல்லா பொருள்களாலும் நிரம்பி இருக்கும், எல்லாம் சம்பூரணமாய் நிறைவாயிருக்கும். எங்கள் கிராமங்களில், எங்கள் ஊர்களில் ஆயிரம் ஆயிரமாக ஆடு மாடுகள் பெருகி இருக்கும்.
செழிப்பு உண்டாகும். இப்படிப்பட்டவர்கள், தீயவர்கள் நம்முடன் இருந்தால் நம் செழிப்பை அழித்து விடுவார்கள். நம் பிள்ளைகளின் வாழ்க்கையும் பாதிக்கும். நம்முடைய எருதுகள், இப்படிப்பட்டவர்கள் நம்முடன் இல்லாவிட்டால் நம்முடைய எருதுகள் பலத்திருக்கும் என்றால், எருதுகள் விவசாயம் செய்வதற்கு பயன்படுத்தப்படக்கூடியவை, ஏர் உழுவதற்கு. அவைகள் செழித்திருந்தால் எல்லாம் செழிப்பாய் இருக்கும். நன்றாக உழ முடியும், நன்றாக விளைச்சல் கிடைக்கும். அதனால் நல்ல மழை பெய்து நன்றாக விளைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தால் நிரம்பி இருப்போம். களஞ்சியங்களில் நிறைய இருப்போம், பணம் பெருகி இருக்கும், சந்தோஷமும் சமாதானமும் ஆடலும் பாடலுமாய் சமாதானமான வாழ்க்கை இருக்கும். நம் குடும்பத்தில் சத்துரு உள்ளே நுழைவதும் குடி ஓடி போகுதலும் நம் வீட்டையும் நம் ஊரையும் விட்டு ஓடி போகிற அந்த நிலையும் உண்டாகாது. அப்படிப்பட்ட நிலை ஏற்படாது. இப்படிப்பட்ட தீயவர்களை விட்டு நாம் விலகி இருந்தால் இதெல்லாம் நடக்காது, தீமை நமக்கு வராது. இவ்விதமான சீரை நாம் பெற்றிருந்தால் நாம் பாக்கியவான்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார், அவர் நம்மை பாதுகாக்கிறார். கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. அவர் நம் தெய்வமாய் இருக்கிறார். அது நாம் செய்த மிகப்பெரிய பாக்கியம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதம்.